வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய கலவிகரணாய பலவிகரணாய பலாய நம பலப்பிரமதமானாய சர்வபூதமனாய மனோன்மனாய சாம். அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமாமகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து என்னுடைய குருநாதரையும் வணங்கி சங்கநிதி பதுமநிதி அம்பாசமேத லக்ஷ்மி குபேரனையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு குருவுடைய அதிச்சாரம். இந்த குரு பகவான் பொதுவாகவே கன்னிராசிக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல நீங்கள் கன்னி ராசி ஆனாலும் சரிதான், கன்னி லக்னம் ஆனாலும் சரிதான், கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர் எப்போ சாமி இந்த அதிச்சாரம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதிச்சாரத்தை பொறுத்தவரையிலே ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி இரவு மணி 1:09 ஏப்ரல் 5ஆம் தேதி 1:09 குரு பகவான் கும்பராசிக்கு புறப்பட்டு புரட்டாதி 3ஆம் பாதம் வரை உச்சத்தை நோக்கிய முன்னேறிய அதிச்சார பயணத்தை மேற்கொண்டு என்னைக்கு அவருடைய அதிச்சாரம் முடியுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 16/6/2021. ஸோ ஏப்ரல் 5லிருந்து ஜூன் 16 வரையிலும் குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு 72 நாட்கள் 72 டேஸ் அதிச்சாரம் பெறுகிறார். அப்போது குரு பகவான் உங்கள் யாருங்க? உங்களுக்கு 4க்கும் 7க்கும் உடையவன். 4க்கும் 7க்கும் உடையவன் அதிச்சாரம் பெறுகின்ற பொழுது அங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கன்னி ராசி நேர்களே ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் குரு மறைஞ்சிடறாரு. 4க்கும் 7க்கும் உடையவன் 6ஆம் இடத்தில் மறைந்தாலும் உங்க ராசிக்கு 3 9 அமர்ந்திருக்கின்ற, உங்க ராசிக்கு 3 9 அமர்ந்திருக்கின்ற ராகு கேதுவுக்கு கேந்திரஸ்தானம் பெறுகிறார். 4 10 அமர்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னி ராசி என்பர்களே, இந்த அதிச்சார குருவினாலே நிச்சயம் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடைபெற இருக்கின்றது. பொதுவாக கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான சிரமங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மனக்குழப்பங்கள் கன்னிராசிக்கு அதிகமானதாக இருக்கும். ஆல்ரெடி கன்னிராசிக்கு எதெல்லாம் ப்ராப்ளமாக இருக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா அதிகமான மனக்குழப்பங்கள். எதையுமே இன்றைக்கே முடிக்கணும், இப்போவே முடிக்கணும், உடனடியாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கன்னிராசி நேயர்கள். நாளைக்குன்னு தள்ளி போகிறது அவங்களுக்கு ஒரு பிடிக்கவே பிடிக்காது. எதையுமே ஃபாஸ்ட்டாக வேக வேகமாக செய்து முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே போல் ஒரு சில நல்ல விஷயங்களை நல்ல நேரம் வருகின்ற பொழுது அதை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு அலட்சியமாகவும் இருக்கக்கூடியவர்கள். ஒரு பக்கம் வேகமாக இருக்கிறாங்க, உடனடியாக பதறிய காரியம் சிதறி போகுங்கிற மாதிரி வேக வேகமாக செய்யணும். இன்னொரு பக்கம் அந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களை பார்த்தோன்னாக்கா நாளைக்கு பண்ணிக்கலாம், உத்தரம் வேகம், அஸ்தம் ஸ்லோ, புரியுதா? சித்திரை அதை விட வேகம். அப்போது ஒரு பக்கம் அலட்சியமாகவும் ஒரு பக்கம் வேகமாகவும் இருப்பார்கள். அப்போ இவங்களுக்கு என்ன, இப்போ இந்த ஆறாம் இடத்துக்கு செல்லக்கூடிய குருவுடைய அதிசாரத்தால் கன்னிராசிக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும் என்று சொன்னால், கன்னிராசி நேயர்களே ஏற்கனவே உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்கும்னு சொன்ன, வருமானம் பற்றிய அச்சம், வருமானம் பற்றிய பயம் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயமும் உங்கள் மனசில் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய குறைவுகள், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் போன்ற வீண் விரயங்கள் கூட ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒரு சில குடும்பங்களில் ஃபேமிலியில் சின்ன சின்ன வாக்குவாதம், டிஸ்கஷன், வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும், ஆர்கியூமெண்ட்ஸ் போயிருக்கும், சின்ன சின்ன மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் கன்னிராசிக்கு இருந்திருக்கும். ஏன்னா குரு சனி தொடர்பு. அப்போது குடும்பத்திலிருந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன மன சங்கடங்கள் நிவர்த்தி அடையும். அதே போல் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும். உங்களை கணவன் பிரிஞ்சிருந்தாலும் சரிதான், மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரிதான், எல்லா வீட்டிலும் நடக்கக்கூடியதான் சார். சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சாமி கேட்டேன். இது எல்லா கணவன் மனைவிக்கும் கேட்கக்கூடிய கேள்விகள். ஆனால் இதுக்கு போய் என் முன்னாடி கோச்சுன்ட்டா, இதுக்கு போய் என்னுடைய வீட்டுக்காரர் கோச்சுன்ட்டாரு, அந்த மாதிரி சின்ன சின்ன மனக்கசப்புகளுக்கு கூட கணவன் மனைவி பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். அதே போல் திருமண யோகம் ஏற்பாடாகி எல்லாம் கிட்ட வந்து பேசி முடிக்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் எல்லாம் ஒரு ஜாதகத்துக்கு 40 ஜாதகம் பார்ப்பீங்க, எதுவுமே அமையாது. ஒரு சில கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பம் முன்னுக்கே வர மாட்டேங்குது சாமி, என்ன ப்ராப்ளம்னே தெரில, ஏன் ஃபேமிலி முன்னுக்கு வர மாட்டேங்குதுன்னு தெரில, ஏதேனும் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குது. நானும் கடுமையாக உழைக்கிறேன், நல்லா ஹையர் ரேங்கில் இருக்கேன், சூப்பராக இருக்கேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனாலுமே கூட டெவலப்மெண்ட், குடும்ப வளர்ச்சி, ஒரு குடும்பம் முன்னு அடுத்த ஸ்டேஜுக்கு போக மாட்டேங்குது சாமி. அப்போ இது எல்லாத்துக்கும் என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டாக்கா அந்த குரு சனி தான் காரணம். பணவரவு இருக்குது, தேவையான அளவுக்கு பணம் வந்தாலுமே கூட அப்பப்போ தேவையில்லாத ஒரு தலைகுனிவு, ஒரு மனசங்கடம், அதுவும் தேவை சம்பந்தம் இல்லாத நீங்கள் செய்யாத தப்புக்கெல்லாம் ஒரு வீண்பழி, அவமானங்கள் போன்ற விஷயங்கள்லாம் கன்னிராசிக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும்.
அதே போல் தொழில் துறையை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, தொழிலில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது தனியார் தொழிலாக இருந்தாலும் சரிதான், சுய தொழிலாக இருந்தாலும் சரிதான், கம்பெனியாக இருந்தாலும் சரிதான், பெரிய 100 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 10 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 10,000 பேர் வேலை செய்யக்கூடிய ஃபேக்ட்ரி, அதே போல் ஃபைனான்ஸ் தொழில் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்கோ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, லாஜிஸ்டிக் பண்ணக்கூடியவங்க, பணம் கொடுக்கல் வாங்கல் அந்த விஷயம் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஷோரூம் வச்சுருக்கக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் ஆகட்டும், gold, stock market, share market, hospital, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, doctors, marketing, media, small scale industry. So நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதாங்க. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு எது பிஸ்னஸ் ஆகும், நீங்கள் என்ன சார் வேலை நான் வேலை செய்யலைங்க, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் இந்த கடை வச்சுருக்கேன், நான் இந்த தொழில் பண்ணுறேன். அப்போ தொழில் துறையை பொறுத்தவரையிலும் கன்னிராசி என்பவர்களே, தொழில் துறை என்னவோ சீராக ஓடிக்கொண்டு ரொம்ப ஆஹான் ஓஹோன்னு ஓடாது, ரொம்ப டவுனாகவும் இருக்காது. தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு பணம் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்து எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ரியல் எஸ்டேட்டாகவும் இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், ப்ளூ மெட்டல்ஸாக இருக்கலாம், அதே சமயத்தில் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த பிஸ்னஸ், நிறைய பில்டர்ஸ் இருக்காங்க, நிறைய அந்த டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, பில்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த தொழில் எந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு தொழில் இப்போ தான் கொஞ்சம் ரீஸ்டார்ட் ஆகிருக்கும். குரு 5ஆம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் பரவாயில்ல சார், கொஞ்சம் ஏதோ எனக்கு கொஞ்சம் ரொட்டேஷன் ஆரம்பித்த மாதிரி எனக்கு தெரியுது, நான் கொஞ்சம் அப்படி டெவலப் ஆகி முன்னுக்கு வந்துடுவேன்ற நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களே, அப்போது உங்களுக்கு தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் வந்து சேர வேண்டும் என்று சொன்னால், ஒரு குடுக்கல் வாங்கலாகட்டும், உங்களுக்கு உங்கள் பணம் போய் லாக் ஆகிட்டு மாட்டிக்கிடுது, கொடுத்த பணம் திரும்புறது, குடும்பத்தில் பிரச்சனைகள் குறைய வேண்டும் என்று சொன்னால், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்க வேண்டும் என்று சொன்னால், திருமண தடைகள் விலக வேண்டும் என்று சொன்னால், இப்போ இந்த குருவுடைய அதிச்சாரம் என்று சொல்லக்கூடிய ஏப்ரல் 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் 16ஆம் தேதி வரையில் இருக்கக்கூடிய இந்த 72 நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த 72 நாட்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு மிக மிக முக்கியமான நாள். நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய நாள்.
இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் திரும்ப அவர் வக்கரகதிக்கு ஆரம்பித்து திரும்ப 5ல் வந்து உட்காந்து பாருங்க. ஆனால் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகும்போது அப்படி சுகமாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அதிச்சாரம் போகின்ற பொழுது உச்சத்தை நோக்கிய பயணம், ராகு கேதுக்கு கேந்திரஸ்தானம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த அதிச்சாரம் பெறுகின்ற குருவால் கன்னி ராசிக்கு பல நன்மைகள் நடைபெற இருக்கின்றது. அது பண கஷ்டமாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், வட்டி கட்டுறதாகட்டும், பேங்க் பிரச்சனையாக இருக்கலாம், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அல்லது கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வீடையோ நிலத்தையோ விற்கலாம்னு நினைக்கலாம், விற்க முடியாமல் தடைப்பட்டு இருக்கலாம். அதெல்லாம் இடதோஷங்கள் இருக்குங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் இடதோஷங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தடைகள், காரிய தடைகள், செயல் தடைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், இதையெல்லாம் விலக வேண்டும் என்று சொன்னால் இந்த குருவுடைய அதிச்சாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரி, அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும் சாமி? ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குமே ஆனால், உங்கள்கிட்ட பணங்காசு இருந்து வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால், கன்னிராசி நேயர்களே, ஏப்ரல் 7ஆம் தேதி வாக்கில் 5ஆம் தேதி அவர் பயிற்சி ஆறாறு அதிகாரம் போகிறாரு, அதிச்சாரம் போகிறாரு. அப்போது அங்கே போய் சேர்ந்ததுக்கு பிறகு ஒரு 7ஆம் தேதி வாக்கில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத தினத்திலே உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது உங்களுடைய ஃபேக்ட்ரி, உங்கள் கம்பெனி, உங்கள் ஆஃபீஸு, ஏதேனும் ஒரு இடத்துல 4 பிராமணர்களை கொண்டு ராஜயோகம் தரும் குருவுடைய அதிச்சார பலன்களை பெறுவதற்கு குரு ராஜயோக பிராயச்சித்த ஹோமம், அதே சமயத்தில் லக்ஷ்மி குபேர ஹோமம். ஏன்னா குரு என்று சொன்னாலே அவர் பணத்திற்கு, செல்வத்திற்கு அதிபதி. நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் சுக்கிரன் தான் பணத்துக்கு அதிபதினு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், சுக்கிரன் தான் பணத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லைங்க, குரு தான் உண்மையிலேயே செல்வத்து மிக முழுமையான சுபத்துவம் பெற்ற ஒரு கிரகம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா அது குரு பகவான். அப்போது செல்வங்களுக்கு எல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் அதிச்சாரம் பெறுகின்ற அந்த சமயத்திலே, ஆரம்பிக்கின்ற சமயத்திலேயே கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ அல்லது ஃபேக்ட்ரி, கம்பெனி அல்லது உங்களுடைய ஆஃபீஸில் தாராளமாக நீங்கள் அந்த குரு பகவானுடைய ராஜயோக லக்ஷ்மி குபேர பிராயச்சித்த ஹோமத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். அது செலவானா அப்புறம் 30,000 40,000 பணம்னா அது தனியாக பண்ணிக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க, தகுதி இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம்.
அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, முடியாதவர்கள், வந்து கலந்துக்க முடியாத வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக பணம் காசு குறைவாக இருக்கக்கூடியவர்கள், அந்த தொழில் துறையில் இருக்கக்கூடியவங்க, அப்போது நாங்கள் என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு கேட்டாக்கா, உங்களுக்காக உலக மக்கள் அனைவரும் இந்த குறிப்பாக கன்னிராசினியர்கள் குரு பகவானுடைய அதிச்சார காலத்திலே அனுபவிக்க வேண்டிய நற்பலன்கள், நல்ல பாக்கியங்களை நீங்கள் கன்னிராசி அன்பர்கள் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிராயச்சித்த ஹோமத்தை அடியேன் செய்து வைக்கிறேன். அப்போது நீங்கள் அதில் ஒரு சாதாரண ஒரு சிறு கட்டணங்களை செலுத்தி நீங்கள் இந்த பிராயச்சித்த ஹோமத்தில் குருவுடைய ராஜயோக அந்த பிராயச்சித்த ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் தாராளமாக அந்த கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு ஒரு ஃபோன் செய்து உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொண்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி, யாரை கட்டணம் செலுத்தினா உங்களுக்கு அதுக்கான பிரசாதங்கள், மங்கள பிரசாதங்கள் உங்கள் வீடு தேடி வந்து சேரும், உங்கள் ஆஃபீஸ்க்கு வரும், உங்கள் கம்பெனிக்கு வரும். அது எப்படிலாம் நீங்கள் அதை ஃபார்முலா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதால நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுவோம். ஆகையினால இந்த குருவுடைய அதிச்சார ஹோமத்தை தனியாக செய்து கொள்ளக்கூடிய தகுதி உடையவர்கள், செலவு பண்ணக்கூடிய தகுதி உடையவர்கள் உங்கள் ஆஃபீஸில் ஃபேக்டரியில் நீங்கள் பண்ணுங்க. அந்த கொஞ்சம் பலம் குறைந்தவர்கள் தாராளமாக இந்த ஹோமத்தை செய்து கொண்டு கன்னிராசி அன்பர்கள் அனைவரும் வாழ்வாங்க வாழ வேண்டும். இந்த குருவுடைய அதிச்சாரத்தால் நடைபெறுகின்ற நற்பலன்களை, சுப பலன்களை நீங்கள் அடைய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அதே சமயத்தில் இந்த குருவுடைய நற்பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நான் வாராகியை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதே போல அன்பு பக்த கோடிகளே, ஒரு முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் உங்களிடத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த நாயடியேன் அன்னை வாராகி தேவிக்கு ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக ஆலயம் கட்ட வேண்டும் என்பதற்காக அதீத முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதுக்காக அந்த வாராகி அம்பாளுடைய ஆலயம் அமைவதற்கு, கோவில் கட்டுவதற்காக நிலம் ரொம்ப ரொம்ப நாளாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்பாளுடைய உத்தரவு இன்னும் யார் மூலியமாக அந்த இடம் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தெரியல. ஆகையினால அதிசீக்கிரம் அன்னை வாராகிக்கு ஆலயம் கட்ட வேண்டும். கொடையுள்ளம் கொண்ட அன்பு அடியார் பெருமக்கள் எவருக்கேனும் அந்த உத்தரவு மனசில் படுமேயானால் நிச்சயமாக அந்த இடம் கொடுத்து உதவுவீர்களேயானால் நிச்சயமாக வாராகி அம்பாளுடைய வாராகி பீடம் அமைவதற்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ இடம் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு சிந்தனை, தர்ம சிந்தனை உடையவர்கள் நிச்சயமாக முன்வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நம்ம இன்னும் வேறு என்னெல்லாம் சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஜாதகம் பார்க்குறோம், பர்சனலாக ஹாரோஸ்கோப் செக் பண்ணுறோம், அனலைஸ் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து ரிசர்ச் பண்ணுறோம், அதுக்கு வந்து ரெமெடி சொல்கிறோம். அதெல்லாம் ஒரு சர்வீஸ் ஓகே. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறோம்னாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய கோடான கோடி அன்பர்களுக்கு அவங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், அது எப்படிப்பட்ட பரிகாரமாக இருந்தாலும் சரிதான், எல்லா விதமான பரிகாரங்களும் அவங்கவுங்க இருந்த இடத்துலையே இங்கே ஆன்லைன் மூலியமாகவே செய்து வைக்கிறோம். ஸோ உங்களுக்கு எதனா பிதிர்தோஷமாக இருந்தால் அது எந்த ஆலயத்தில் கொண்டு போய் செய்யணும், ராமேஸ்வரத்தில் செய்யணுமா, ஸ்ரீவாஞ்சியத்தில் செய்யணுமா, இல்லை சென்னையிலேயே செய்யணுமா, எந்த இடத்துல நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு எல்லா விதமான பரிகார ஹோமங்களும் பரிகாரங்களும் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு செய்து தருகிறோம். அதே போல் தமிழ்நாடு முழுவதும் அங்கங்கே முக்கியமான ஆலயங்களை அபிஷேகம், அர்ச்சனை, அதுக்கான விஷயங்களையும் ஏற்பாடு பண்ணி தருகிறோம். அதே போல் ஆலய கும்பாபிஷேகங்கள் மிக சிறப்பான முறையில் உங்களுடைய பகுதியில் உங்கள் ஆலயத்துக்கு ஆலய கும்பாபிஷேகம் செய்து தர வேண்டும் என்று சொன்னால் அது உலகம் முழுவதும் ஆலய கும்பாபிஷேகங்களை சிறப்புற தலைமையேற்று பொறுப்புடன் நடத்தி தருகின்றேன். அதே போல் சண்டி ஹோமம், அதே போல் ருத்ர ஹோமம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சிறப்புற செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ உங்களுடைய தேவைகள் எதுவாக இருக்குமே ஆனாலும் அதையெல்லாம் அன்னை வாராகியினுடைய பெரும் கருணையினாலும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேசனுடைய அருளாசையோடும் என்னுடைய குருநாதருடைய அருளாசையோடும் சிறப்பாக செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.